அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து என்னுடைய இதில் நான் சொல்கிறேன். இது மார்க்க சட்டத்துலேயும் இருக்குது, தனி குடித்தனம். இது குறித்து ஏற்கனவே நான் லைவில் பேசியிருக்கேன். சில ஆண்கள் என் மேலே கோவத்தில் கூட இருக்கலாம். ஆனால் மார்க்க சட்டப்படி அல்ஹம்துலில்லாஹ் இதை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதில் எந்த ஒரு கோவப்படுறதுக்கு வேலையே இல்லை. என்ன மக்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் எந்த மனிதராக இருந்தாலும் கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? தன்னுடைய மனைவி கூட சந்தோஷமாக இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு ஒரு ஜோடியை வச்சுருக்கான். அந்த ஜோடியின் மூலியமாக தான் நமக்கு ஒரு நிம்மதியை, நம்ம இருக்கிற வீட்டின் மூலியமாக ஒரு அமைதியை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். எங்கே நீங்கள் சுற்றிட்டு வந்தாலும், எங்கே நீங்கள் வேலை பார்த்துட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு அமைதி நமக்கு கிடைக்குமே. அதை அல்லாஹ் அந்த வீட்டில் தான் வச்சுருக்கான். சாலிகான பெண்ணை மனைவி நமக்கு அமைஞ்சா அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்தில் இருக்கிற வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியே இம்மையிலும் நம்ம அந்த வாழ்க்கையை வாழலாம், எந்த பிரச்சனையும் இல்லாட்டி போனால். தன்னுடைய மனைவியை பார்த்தாலே சில ஆண்களுக்கு புத்துணர்ச்சி, தெளிவு, அன்பு, பாசம் எல்லாம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு தேவையில்லை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தனி குடித்தனம்டாலே சில மக்கள் கருத்து தப்பாக தான் புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா அம்மா கூட அத்தா கூட இல்லாமல் தனியாக போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு எல்லா மருமகள்களையும் இப்போ உள்ள காலகட்டத்தில் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இதற்கு காரணமே மருமகள் தான். சில மகன்களும் இருக்காங்க, அம்மாவுடைய தொல்லை தாங்க முடியாமல் மகன்களும் வா நம்ம தனி குடித்தனம் போகலான்னு மனைவி அழைத்து கொண்டு போகிற மருமகள் மகனும் இருக்காங்க. சில மாமியார்கள் தொல்லை பண்ணுனா வாங்க நம்ம தனியாக போகலாம் அப்படின்ற சொல்கிற மருமகளும் இருக்காங்க. அதுக்காக ஒட்டு மொத்தமாக மருமகளை நீங்கள் குறை சொல்ல முடியாது. உங்கள் அம்மா மகனை பெற்ற அம்மா நல்ல விதமாக மருமகளை பார்த்துக்கிட்டா நாங்கள் ஏன் தனி குடித்தனம் போகிறோம்? அப்படி போகிறதுக்கு வேலையே இல்லையே. மகனையும் மருமகளையும் சந்தோஷமாக வாழ வச்சா நாங்கள் எதுக்கு தனி குடித்தனம் போகணும்? அப்படி போகணுன்ற அவசியமே இல்லையே. ஆனால் அப்படி சில பெற்றோர்கள் ஆண்களை பெற்ற பெற்றோர்கள் நினைக்க மறுப்பதனால தான் அவங்க அவங்க அம்மாவாலையும் அவங்க சகோதரி நாத்தனா, எங்களுக்கு நாத்தனா, அந்த மாதிரி நாத்தனாவாலையும் பிரச்சனை வரதுனால தான் தான் புருஷன் கூட சந்தோஷமாக இருக்க முடியாது, சண்டை சச்சரவோட வாழ்க்கையை கழிக்க முடியாது அப்படின்ற ஒரு டிசிஷனை எடுத்து தான் பெண்கள் வந்து கணவன்கிட்ட சொல்லி தனி கொடுத்தனம் போகிறது. இதுக்கு மார்க்க சட்டத்தில் அனுமதி இருக்குது. ஏன்னா மனைவி வந்து கணவனை நம்பி தான் வந்திருக்காங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். மறுமையில் அது குறித்து அல்லாஹ் கேள்வி கேட்பான், கணவனுக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேள்வி கேட்பான். ஆனால் கணவனுடைய அம்மாவுக்கு என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். அது மாமியாரை பார்த்துக்கிறதுக்கு மருமகளுக்கு கடமை இல்லை. அவங்களா மனம் விரும்பி பார்த்துக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். அப்படி ஒரு சில மாமியார்கள் தான் ஒத்து போய் இருக்காங்க. பல மாமியார்கள் அந்த மாதிரி ஒத்து போகிறது கிடையாது. மகனுக்கும் மருமகளுக்கும் பிரச்சனையை தூண்டி விட்டு கலகம் பண்ணி சண்டை வளர்த்து இந்த மாதிரி இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும்? இருக்காது. அது ஆண்களுக்கே இருக்காது, நம்ம அம்மாவால் தான் பிரச்சனைண்டு. ஆனால் சில ஆண்கள் அம்மாவை பேச்சை கண்மூடித்தனமாக நம்பி மனைவியை திட்டிக்கிட்டும் ஏசிக்கிட்டும் ஏன் அம்மாவை பார்க்கல அப்படியே சொல்கிறத என்ன ஏதுன்னு கூட ஆராய மாட்டாங்க அப்படின்னு சில ஒரு மனிதர்கள் இருக்காங்க. ஸோ ஒரு சில மகன்கள் இருக்காங்க. ஏன்னா அதீத அன்பு அவங்க அம்மா மேலே அவங்க தான் வச்சிருக்கிற மாதிரி அவங்க மறுமையில் இது குறித்து கேள்வி சொல்லுவாங்கண்டா மனைவியை குறித்து நீங்கள் கேள்வி சொல்லி பதில் சொல்லி ஆகணும். அல்லாவுக்காக அல்லாஹ் கேட்குற கேள்விக்கு உன் மனைவியை நீ சந்தோஷமா வச்சுக்கிட்டியான்னு தான் அல்லாஹ் கேட்பான். அதுக்கப்புறம் தான் அம்மாவை கேட்பான். உன் மனைவியை நீ சந்தோஷமா வச்சுக்கிட்டியா, அப்புறம் உன் தாயை சந்தோஷமா வச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்பான். நீங்கள் தாயை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கிட்டு மனைவியை வருத்தப்பட வச்சு என்ன பிரயோஜனம்? இல்லை. உங்களில் சிறந்த கணவராக நீங்கள் தேர்வு பெறணும்னா நல்ல மனைவி வந்து நல்ல கணவர், என்னுடைய கணவர் என்னிட்ட சிறந்தவர் அப்படின்னு சொல்லணும். நபிகள் நாயகத்துடைய மனைவி சொல்லியிருக்காங்க, என் புருஷன் நபிகள் நாயகம் என்னுள்ள சிறந்தவர், எனக்கு சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பேர் வாங்கணும். அந்த மாதிரி மனைவியும் அந்த மாதிரி நடந்துக்கணும், கணவனும் இப்படி சொல்கிற மாதிரி பேர் வாங்கணும். சில பெற்றோர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவியை திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு தனி கொடுத்தனம் போனால் தான் நிம்மதியாக இருப்ப, தனியாக வாழணும்னு உனக்கு ஆசையா, தனியாக இருக்கணும்னு உனக்கு ஆசையா அப்படின்னு மனைவியை பேசிக்கிட்டு இந்த மாதிரி தான் அதிக மக்கள் இருக்கீங்க. மார்க்க சட்டப்படி மாமியாரை கவனிக்கிறது மருமகளுடைய வேலை இல்லை. அவங்களா மனசு வந்து பரவாயில்ல மாமியார் கவனிச்சுக்கிறேன் மாமனாரை கவனிச்சுக்கிறேன்னு பார்த்தா தான் உண்டு. அந்த காலத்து சஹாபாக்களை நம்மளுடைய நபிமார்கள் முன்மாதிரியாக இருந்தால், அத்தா அம்மா கூட அவங்க இருந்திருந்தா அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ உள்ள சஹாபாக்கள் தன்னுடைய மனைவியை தனி வீட்டில் வச்சு தன்னுடைய பிள்ளைகளையும் தனி வீட்டில் வச்சு தான் அவங்க வாழ்ந்தாங்க. இவங்களுக்கு ஒரு வீடு, அத்தாவும் அம்மாவும் ஒரு வீடு, மகனும் மனைவியும் இன்னொரு வீடு, அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அந்த மாதிரி தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா ஒத்து கூட்டு குடும்பமாக வாழ்கிறது மாற்று மதத்தவர்கள் சொன்ன ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை இஸ்லாத்தில் அல்லாத அதை மறுத்தான். அந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் இல்லை. கூட்டு குடும்பம் வாழலாம். அது எல்லாமே கரெக்டாக இருந்து மாமியார்கள்லாம் சந்தோஷமாக இருந்து பிள்ளைகளுக்கும் மருமகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக வாழலாம். ஒரு சில மாமியார்கள் தான் அப்படி குடும்பம் வேணும், மருமக வேணும் அப்படின்னு நினைக்கிற குடும்பத்தில் இருப்பாங்க. மோஸ்ட்லி அதிகமாக இருக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் மருமகளை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய அம்மா சைட்லேயும் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எந்த நிலைமையிலையும் ஒரே இடத்துல யோசிக்காதீங்க. இதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். நீங்கள் ஒரே இடத்துல நின்று யோசிக்கிறதுனால தான் மனைவி செய்கிறதெல்லாம் உங்களுக்கு குத்தமாக தெரியுது. உங்கள் அம்மா சைடில் இருந்து யோசிச்சு பாருங்கள். சீரியலில் காட்டுறதெல்லாம் உண்மை இல்லை. அதெல்லாம் சும்மா ஒரு டிஆர்பி அந்த மாதிரி வரத்துக்காக அவங்க பண்ணுற ஒரு கற்பனை கதை. ஆனால் ரியல்லையே இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் பயங்கரமாக நடக்குது. அது நமக்கு தெரியல. ஏன்னா மோஸ்ட்லி பசங்கள்லாம் ஆண்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிறது கிடையாது. இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கிறது மருமகள் தான். அவங்க சைடில் அவங்க புலம்பும் பொழுது அதை கேட்கக்கூடிய கணவன்மார்கள் கம்மி தான். என் அம்மாவை பார்த்துக்கிறியா, அப்போ தான் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிற ஆண் மக்கள் தான் 100ல் 99% இருக்காங்க. ஒரு சில ஆண்கள் தான் பொண்டாட்டியை மதித்து பேசி, ஓகேம்மா சரிம்மா வா தனி கொடுத்தனம் போகலாம், அம்மாவையும் தனியாக நான் வைக்கிறேன், அது என்னுடைய கடமை அப்படின்னு இருக்கிறாங்க. மோஸ்ட்லி அதிக ஆண்கள் மனைவி மேலே தான் குறை சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா மேலே என்ன தப்பு இருந்தாலும் அதை கண்டுக்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் என் குடும்பத்திலும் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு நிலமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் சைட்லேருந்து மருமகளுடைய பிரச்சனை இப்படி நடக்குதுன்னா அம்மாவை பற்றி சொல்லுங்கள், இது குறை இல்லை. அப்போ யார்கிட்ட சொல்கிறது? இதெல்லாம் குறைண்டா உடனே அம்மாவை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயத்த கணவர்கிட்ட தான் சொல்ல முடியும். அப்படியே சொல்லிட்டோம்னா அம்மாவை பற்றி குறை சொல்கிறான், அம்மாவை பற்றி குறை சொல்லி சண்டை மூட்டி விட பார்க்குறான். இதெல்லாம் என்ன பேச்சு உங்களுக்கு? அப்போ யார்கிட்ட சொல்ல முடியும்? உங்கள் அம்மாவை பற்றி அடுத்தவங்ககிட்டயா சொல்ல முடியும்? கணவர்கிட்ட தான் சொல்ல முடியும். உங்கள் அம்மாவை பற்றி அக்கம் பக்கம் சொன்னால் மருமகளை குறை சொல்கிறான்னு சொல்லலாம். தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லும் போதே அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்காது. அம்மாண்டு எடுத்தாலே சில கணவன்மார்கள்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுவாங்க, ஐயோ ஏதாவது பிரச்சனை வந்துட போதோ அப்படின்ட்டு. இது உண்மையா இல்லையா? உண்மைதான். என் பிரச்சனை அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இப்படி ஒரு இது இருந்துச்சுன்னா அதை நான் சமாளிக்கிற மனப்பக்குவத்தில் நான் இருப்பேன். ஆனால் சில பெண்கள் பாவம் அவங்க மனசில் உள்ளதை முழுங்கவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அவங்க அந்த வாழ்க்கையை வாழுவாங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்க்கை நம்ம புருஷன் கூட பிள்ளைங்க கூட பெரியவங்க கூடயும் சந்தோஷமாக வாழதான். அந்த பெரியவங்க ஒழுங்காக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் பெரியவங்க தான் நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் தலண்டு ஒரு பேர்.
தனி குடுத்தனம் பண்ணாக்கா தன்னுடைய மனைவி தான் ஹெட்டு, தன்னுடைய கணவர் தான் ஹெட்டு, தலைமை. கணவன் வந்து சம்பாதிக்க பொறுப்பாளி, மனைவி வந்து தன் பிள்ளைகளுக்கு பொறுப்பாளி, குடும்பத்தை கவனிக்கிறதுல பொறுப்பாளி. அதனால வெட்டியா மனைவிகளுக்கு பேர் இன்றைய காலத்தில் என்ன பேர் தெரியுமா? அல்லாஹ் ரஹ்மானே. வெட்டி வேலை, வீண் வேலை, சும்மா தானே இருக்க, நல்லா தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குற, இதெல்லாம் என்ன வார்த்தை? கணவன்மார்கள் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க ஒரு சில மனைவிகளை. நாங்கள் வீட்டில் சும்மா இருக்கணும் உங்களுக்கு தெரியுமா? இல்லை நீங்கள் காய்கறி ஜாமான் வாங்கி கொடுக்குறீங்க, அது டக்குன்னு மாயம் வந்ததும் மந்திரம் வந்ததுமா ஒரு மேஜிக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கண்மூடி வித்தை மாதிரியா வருது எல்லாம். இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒரு வார்த்தைக்காக சொல்கிறேன், உடனே இதெல்லாம் உண்மைன்ட்டு நம்பிடாதீங்க, இதெல்லாம் ஹராம சொல்கிறேன். அவங்க ஜாமானை வாங்கி கொடுக்குறாங்க, காய்கறிலேருந்து வெங்காயத்துலேருந்து இஞ்சி பூண்டுலேருந்து. யாராவது எந்த கணவராவது மனைவிக்கு இஞ்சி பூண்டு உரிச்சு கொடுத்துருக்கீங்களா? அதனுடைய கஷ்டம், அதனுடைய நெடி உங்களுக்கு தெரியுமா? சில பெண்கள் இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சர்வசாதாரணமாக இதெல்லாம் ஒரு வேலை இல்லைன்னு ஏற்றுப்பாங்க. எல்லா பெண்களும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, இயல்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்களுக்குரிய குணம் எல்லாத்துலேயுமே சகிச்சுப்பாங்க. நீங்கள் பண்ணுற அட்டகாசத்தையே சகிச்சிக்கும் போது இந்த இஞ்சி பூண்டு உரிக்கிறதுனால மக்களுக்கு நிறையா, ஒரு சில குடும்பம்னா பரவாயில்ல, தனியாக இருந்தாலும் அதே சமையல் தான் செய்யணும். கூட்டு குடும்பமாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அதே ஜாமான் தான் போடணும். அது புரிய மாட்டேங்குது. தனியாக இருந்தால் எல்லாமே மிச்சம்னு சில மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. கேஸ்லேருந்து சாப்பாட்டுலேருந்து மசாலாவிலேருந்து எல்லாம் தனி குடித்தனம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வேணும். கூட குடும்பத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கை அரிசி போட வேண்டியதுதான், அவ்வளோதான். இதெல்லாம் பெண்களுக்கு தான் தெரியும், ஆண்களுக்கு தெரியுமா? வாங்கி கொடுத்துட்டா அந்த சமையலை செய்யறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஒரு சில வீட்டில் தான் எல்லா வசதியும் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில வீட்டில் சமையல் செய்யவே அவங்க கஷ்டப்படணும். விறகடுப்பு, அவங்க புகையோட அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு ப்ரெஷரே வந்துடும். அதெல்லாம் பெண்களுக்கு தான் தெரியும். ஒரு சில ஆண்கள் தான் பெண்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஈஸியாக அம்மாவுக்காக பொண்டாட்டியை அப்படி பேசுறது, அப்படி திட்டுறது, அம்மாவை வச்சுக்கிட்டாதான் நீ நல்லவ, இல்லாட்டி நீனு கலகம் பண்ணுற, என் அம்மாவும் என்னையும் பிரிக்க பார்க்குற. உங்கள் அம்மாவையும் அவங்களையும் யாராலையும் பிரிக்க முடியாது. அது உங்கள் அம்மா, நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க உங்கள் அம்மா, அவ்வளோதான். இதனாலேயே சில மக்கள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. சில ஆண்கள் ரொம்ப மோசமாக, என் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கு, ரொம்ப மோசமாக பேசுவாங்க. அப்போ வரப்போகிற பெண்களுக்கு ஆண்கள் மேலே எப்படி நம்பிக்கை வரும்? என் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாதான் அவர் என்னை நல்லா பார்த்துப்பாருண்டா, அப்புறம் உங்களை நம்பி நாங்கள் வந்ததுக்கு என்ன ஒரு எவிடன்ஸ் இருக்குது? இல்லை ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, கணவனை தான் நம்பி எல்லாம் வரோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது அம்மாவுக்காக எங்களை சர்வசாதாரணமாக தூக்கி எறிகிறீங்களே, எந்த நம்பிக்கையில் உங்கள்கிட்ட நாங்கள் இருக்கிறது, வாழ்கிறது, பேசுறது, பழகிறது? இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு மூளையை கொண்டு நீங்கள் யோசிச்சாதான் இதற்கான தீர்வை நீங்கள் தெளிவாக எடுக்க முடியும். உங்கள் மனைவிக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, அவங்க சும்மா சொல்ல மாட்டாங்க, அவங்க அனுபவித்து கஷ்டப்பட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி மாமியார்கள் இருக்கும் பொழுது புருஷன் கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. எந்த நேரமும் ஒரு பயத்திலேயே கணவரும் மனைவியும் ஒரு இதுலேயே இருப்பாங்க. இதே தனிமையாக இருந்தால் அவங்க வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக வாழக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அம்மாவும் இந்த வாழ்க்கையெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய நிலைமையை அவங்க யோசித்து பார்த்துருந்தாதான் வரப்போகிற ஜென்ரேஷனை நம்ம சந்தோஷமாக வாழ வைக்கணுன்ற எண்ணம் வரும். ஆனால் சில பெண்மணிக்கு வரமாட்டேங்குது. நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதும், வரப்போகிறவ எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்ம புள்ள நல்லா இருந்தால் போதும், நமக்கு பணம் தான் முக்கியம். எனக்கு என் புள்ள தான் முக்கியம், என் உரிமை என் புள்ள. எந்த காலத்தில் இருப்பீங்க என் உரிமை என் புள்ளன்ட்டு? நல்லா கிட்ட போய் சொல்ல முடியுமா? என் பிள்ளைய அவ அண்ணு அபகரிச்சிட்டா, என் பிள்ளைய மறக்கடிச்சிட்டா, அப்புறம் எதுக்கு கட்டி வைக்கிறீங்க? உங்கள் பிள்ளைய அப்படியே சன்னியாசியாக வச்சுக்க வேண்டியதானே. இதெல்லாம் நாங்கள் சொன்னாக்கா எங்கள் மருமகளுக்கு ஒரு கெட்ட பேர். நானும் பையனை வச்சுருக்கேன், நானும் மாமியாராக ஆகுவேன். அல்ஹம்துலில்லாஹ் உயிரோட ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பதிவில் என் குடும்பம் எப்படி நடக்குதுன்ட்டு என் மருமகளை விட்டே நான் உங்களுக்கு சொல்ல வைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் எக்காலத்துலேயும் பிள்ளைகள் காசுலையும் மகனுடைய காசுலையும் உட்காந்து சாப்பிடாம தன்னுடைய கணவர் தன்னுடைய மனைவி, இப்போ என்னுடைய கணவர் நான் ஒரு சத்து மாதிரி தனியாக ஒரு இடத்துல இருந்து அந்த மாதிரி பிள்ளைகள் வாழ்க்கையை ரசித்து பார்க்குற ஒரு பாக்கியத்தை தான் அல்லாஹ் கொடுக்கணும்னு அல்ஹம்துலில்லாஹ் நான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுக்கிறேன். எப்பவுமே அப்படியே ஒரு வீட்டிலேயே இருந்தாலும் என் மருமகளை ஏன் அல்லாவுக்காக நான் கண்டிப்பாக நல்லா பார்த்து பண்ணுற தைரியத்திலையும் நான் இருக்கேன். ஏன்னா நானும் அந்த விஷயத்தெல்லாம் கடந்து தான் வந்திருக்கேன். நம்மளுக்குள்ள ஆசை தான் வரப்போகிற ஜென்ரேஷனுக்கும் இருக்கும், வரப்போகிற மருமகளுக்கும் இருக்கும். இந்த குடியை கெடுத்து சண்டை போட்டு சச்சரவு பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நல்லா படைத்தவன் நம்மளை பார்த்துட்ருக்கான். எந்த நிமிஷமும் படைத்தவனுக்கு பயந்தாதான் நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தயங்குவோம், கெட்ட விஷயம் செய்யும்போது தயங்குவோம். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்தில் தனி குடித்தனம் போகணுன்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா கணவன்மார்களுக்கு தான் முக்கியமாக சொல்கிறேன். அம்மா சைட்லேருந்தும் மனைவி சைட்லேருந்தும் உட்கார வச்சு கேளுங்க.
அந்த ஒன் சைடாகவே பேசாதீங்க. ஒன் சைடாக பேசுனீங்கன்னா அல்லாஹ் மறுமையில் ஒரு கணிச்சே உங்களை ஒரு வழி பண்ணிடுவான். ரெண்டு புறமும் கேளுங்க, அல்லாவுக்கு அஞ்சு கொள்ளுங்க. தீர்ப்பு விஷயத்தில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் இப்போ ஜட்ஜி. அம்மா விஷயத்துலையும் மனைவி விஷயத்துலையும். மனைவிக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா நீங்கள் தான் முடிவெடுக்கணும். உங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதும் உங்களுக்கு கடமை. நீங்கள் தான் உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். இதில் நீங்கள் ஆண்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு கோவப்பட்டேன்னு நினச்சாலும் பெண்களுடைய ஒரு உணர்ச்சியையும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நல்ல மாமியார் கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் மருமகள் எல்லாம் தங்கமாக வச்சு தாங்குவாங்க. மாமியார் நல்ல விதமாக இல்லாமல் கெடுதல் பண்ணுற மூடுலேயே இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, பசங்களுக்கும் நிம்மதி இருக்காது, பைத்தியம் பிடிச்சி ஓடிடுவீங்க. சம்பாதிக்கிறது ஒரு விஷயம்னாலும் குடும்பத்தில் வந்தாலும் அந்த நிம்மதி இல்லைன்னா அப்போ அந்த வாழ்க்கை எதுக்கு? நல்ல நிம்மதியான வாழ்க்கையை தான் கொடுத்துருக்கான். அதுக்கு ஒரு விஷயம் இடைஞ்சலாக இருக்குன்னா ரெண்டு பக்கமும் தீர ஆராய்ந்து யோசிங்க. அதனால தான் தனி கொடுத்தனம்னாலே அப்படியே உடனே எம்மாவை பிரிச்சுவிட்டா எம்மாவை எதுங்கிட்டா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு சண்டை வளர்க்காதீங்க. மூளை இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சமாவது யோசிக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி பல குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்குது. நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை டீல் பண்ணாமல் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்மணிகளுக்கு என்னுடைய இந்த பதிவு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண் மக்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடும் பேச முடியாமல் ஆண் மக்கள் திணறது முழிக்கிறது எல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். அதனால் தீர விசாரித்து ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அது ஆண்களுடைய கடமை. இந்த பதிவு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.